கல்வியை அரசியலாக்க வேண்டாம் என மத்திய கல்வி அமைச்சர் dharmendra pradhan தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கல்வியை அரசியலாக்க வேண்டாம் என மத்திய அமைச்சர் dharmendra pradhan தெரிவித்திருக்கிறார். மும்மொழி கொள்கை குறித்து கருத்து தெரிவித்திருந்த dharmendra pradhan தற்போது கல்வியை அரசியலாக்க வேண்டாம் என மத்திய கல்வி அமைச்சர் dharmendra pradhan தெரிவித்திருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, கல்வியை அரசியலாக்க வேண்டாம் என மத்திய அமைச்சர் dharmendra pradhan தெரிவித்திருக்கிறார். விவரங்கள் என்ன?
மத்திய கல்வி அமைச்சர் dharmendra pradhan 3 பக்க கடிதத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் mk stalin எழுதியிருக்கிறார். குறிப்பிட்டு இது ஒரு இரண்டாவது கடிதம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த SSA திட்டத்தின் கீழ் பணம் சரியாக ஒதுக்கப்படவில்லை அப்படிங்கிற அந்த பிரச்சனையின் தொடக்கமாக அடுத்தடுத்த காலகட்டங்களில் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு தொடர்ந்து மத்திய அரசு மாநில அரசுக்கிடையே இந்த கடித போக்குவரத்து, வார்த்தை மோதல் உள்ளிட்ட பல விஷயங்கள் நடந்துட்டு வரக்கூடிய நிலையில தேசிய கல்விக் கொள்கை, அதே போல தமிழுக்கு மத்திய அரசு, பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் உள்ளிட்ட பல விஷயத்தை இந்த 3 பக்க கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரு. அதுல பிரதமர் மோடி அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த காசி தமிழ் சங்கம், அதே போல சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் உள்ளிட்ட பல விஷயங்களை மத்திய அரசு முன்னெடுத்திருக்கு. அதே போல திருக்குறளை 13 மொழிகள்ல Central Institute of Classical Tamil அந்த நிறுவனத்தோட இணைந்து டிரான்ஸ்லேஷன்லாம் பண்ணியிருக்கோம், மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு இந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல தமிழினுடைய பங்களிப்பு, சித்தா மருத்துவம், அதே போல தமிழினுடைய மொழி சார்ந்த விஷயங்கள்ல எந்த அளவுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்கள் அடுத்தடுத்த தொழில்நுட்பத்துக்கு மத்திய அரசு எடுத்துட்டு போகுது அப்படின்ட்டு அந்த விஷயங்களையும் dharmendra pradhan தன்னுடைய கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரு. அதே போல தேசிய கல்விக் கொள்கை இந்தியாவுக்கு ஒரு தேவையான ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கு. எந்த மொழியும் திணிக்கக்கூடிய விஷயத்தை நாங்க இதன் மூலமா செய்யவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. ஏன்னா மொழி திணிப்பு அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக இந்த தேசிய கல்விக் கொள்கை தொடர்பாக திமுக அரசு, அதே போல தமிழக அரசு சார்ந்த பல விஷயங்கள்ல பல இடங்கள்ல முதலமைச்சர் தொடங்கி அமைச்சர்கள் வரைக்கும் தொடர்ந்து குறிப்பிட்டு வரக்கூடிய நிலையில அந்த மாதிரியான எந்த விதமான மொழி திணிப்பும் கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தக்கூடிய விதமாக தற்போது dharmendra pradhan இந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரு. தமிழினுடைய மிக முக்கியமான மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள்ல எல்லா காலகட்டங்கள்லையும் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு தங்களுடைய பங்களிப்பை அதிகப்படியாக அளிச்சுட்டு வருது. அதே போல AI போன்ற அடுத்த கட்ட தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களையும் தமிழ் எடுத்துட்டு போறதுக்கான பல விஷயங்கள் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல இந்த PM Sri school தொடர்பான விஷயங்களையும் இதுல தெளிவுபடுத்தக்கூடிய விதமாக dharmendra pradhan குறிப்பிட்டிருக்காரு.
இறுதியாக இந்த மாநில அளவிலான இந்த தேசிய கல்விக் கொள்கை வந்து அடுத்த கட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகள் தொடர்பான கல்வியை வந்து எடுத்துட்டு போறதுக்காக மட்டுமே இருக்கே தவிர்த்து அரசியல் செய்யறதுக்காக எந்த விதமான விஷயங்களும் கிடையாது. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கையை வந்து யாருமே வந்து அதாவது எதிர்க்கவில்லை, ஏற்கக்கூடிய நிலையில தான் இருக்காங்க. நீங்கள் மட்டும் ஏன் ஏற்கிறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான விஷயத்தையும் வந்து dharmendra Pradhan இந்த 3 பக்க கடிதத்துல வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த இரண்டாவது கடிதம் கடந்த காலகட்டங்கள்ல குறிப்பிட்டு பார்க்கும்போது இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இரண்டாவது கடிதமா இருக்கு. ஏன்னா நேற்றைய தினம் பிரதமர் மோடிக்கு குறிப்பிட்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் mk stalin இந்த சமய சிக்ஷா அபியான் அந்த திட்டத்தின் கீழ் அனுப்பப்படக்கூடிய அந்த 2000 கோடி ரூபாயிலான அந்த நிதியை வந்து ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்ட்டு ஒரு மிக முக்கியமான கடிதத்தை வந்து எழுப்பியிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக தற்போது கல்வியில் அரசியலை நாங்கள் புகுத்தவில்லை அப்படின்ட்டு 3 பக்க கடிதத்தை dharmendra Pradhan தமிழ்நாட்டு முதலமைச்சர் mk ஸ்டாலினுக்கு அனுப்பியிருக்கார்.
ஏற்கனவே மத்திய அமைச்சர் dharmendra பிரதானுக்கு காங்கிரஸ் சார்பில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்திருந்தார் செல்வ பெருந்தகை. தற்போது dharmendra Pradhan இந்த கருத்தை கடிதம் மூலமாக முதலமைச்சர் mk ஸ்டாலினுக்கு தெரிவித்திருக்கிறார். இதை எப்படி எடுத்துக்கலாம் ஜீவபாரதி?
நாங்கள் வந்து எந்த விதமான மொழி திணிப்பையும் வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கையில வந்து நாங்கள் பண்ணல அப்படிங்கிறது தான் அவர்களுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்தா இருக்கு. அரசியல் காரணங்களால வந்து மாணவர்களுடைய எதிர்காலத்தை வந்து சீரழிக்காதீங்க. அதே போல பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. மொழி திணிப்பு அப்படிங்கிறது எந்த ஒரு இடங்கள்லயும் வந்து இதன் மூலமா நாங்க வந்து செய்யலை அப்படிங்கறத வந்து dharmendra Pradhan வந்து ரொம்ப உறுதியா வந்து இந்த கடிதத்துல வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதுல வந்து குறிப்பிட்டு பாஜக பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு தமிழ் தொடங்கி திருக்குறள் தொடங்கி அதே போல ஒவ்வொரு காலகட்டங்களையும் தமிழுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து நாங்க வந்து செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலிட்டிருக்கார் dharmendra Pradhan. அதே போல ஒப்பீடா வந்து பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் யாருமே வந்து நாங்க இந்த தேசிய கல்விக் கொள்கையை வந்து எதிர்க்கல, தமிழகம் மட்டும்தான் எதிர்க்குது. தேசிய கல்விக் கொள்கை வந்து ரொம்ப குறுகிய கண்ணோட்டத்தோட வந்து நீங்க வந்து பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு வலியுறுத்தலையும் வந்து dharmendra Pradhan தன்னுடைய இந்த 3 பக்க கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரு. அதே போல வெளிநாடுகள்ல தமிழ் மொழியை வந்து எடுத்துட்டு போனது எந்த அளவுக்கு பாஜக அரசு வந்து எடுத்துட்டு போயிருக்கு. சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகள்ல இந்த திருக்குறள் மற்றும் திருவள்ளுவரை வந்து எந்த அளவுக்கு எடுத்துட்டு போயிருக்கோம், தமிழ் மொழி கலாச்சாரத்தை ஊக்குவிக்கிறதுல வந்து ஒரு மிக முக்கியமான உறுதி பூண்டு பல விஷயங்களை வந்து நாங்கள் எடுத்துட்டு போயிருக்கோம். புதிய கல்விக் கொள்கை வந்து குறுகிய பார்வையோட வந்து பார்க்காதீங்க, அரசியல் செய்து மக்களை வந்து அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் வந்து சரியா இருக்காது அப்படிங்கிறது தான் dharmendra Pradhan வந்து குறிப்பிட்டாரு. கல்வியில் வந்து அரசியலை வந்து புகுத்தாதீர்கள், நாங்கள் வந்து எந்த விதமான ஒரு மொழி திணிப்பையும் வந்து இந்த 3 பக்க கடிதத்திலையும் வந்து நாங்கள் செய்யலை அப்படிங்கிறது தான் தற்போது dharmendra Pradhan எழுதியிருக்கக்கூடிய அந்த 3 பக்க கடிதத்துல சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயமா இருக்கு.
ஜீவபாரதி, தற்போது dharmendra Pradhan தெரிவித்திருக்காங்க, மற்ற மாநிலங்கள்லாம் வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்றிருக்காங்க, தமிழ்நாடு மட்டும் ஏற்கவில்லை, அப்புறம் மொழி திணிப்போ வந்து செய்யப்படவில்லை என்று அவர் தரப்பில் சொல்லப்படுகிறது. இதை எதிர்க்கட்சிகள் வந்து எப்படி பார்க்கிறாங்க, அவர்கள் தரப்பில் என்ன சொல்றாங்க?
எதிர்கட்சிகள் குறிப்பிட்டது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், எதிர்கட்சிகள் தொடர்ச்சியான விமர்சனத்தை முன்வச்சுட்டு வந்தாலும் கூட இந்த கடிதத்தை ஏழாவது ஒரு புள்ளியா மிக முக்கியமான விஷயத்தை வந்து dharmendra Pradhan குறிப்பிடுறாரு. 3 மொழி கொள்கையானது வந்து நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு வந்து ஒரு நாட்டினுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்கா வந்து 1968ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனா அந்த காலகட்டங்கள்ல இருந்து தொடர்ச்சியாக வந்து இந்த எதிர்ப்பானது வந்து தொடங்கி இருந்துச்சு. பல்வேறு மாநிலங்கள் வந்து இதை ஏற்றுக்கொண்டாலும் தமிழ்நாடு அதை தொடர்ச்சியாக வந்து எதிர்த்து வருது. குறிப்பிட்டு இந்த தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகள், அதாவது தமிழ் உட்பட எல்லாத்துக்கும் சரியான வகையிலான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு கல்வியில வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல இந்த மொழி சார்ந்த விஷயங்கள், மொழி சார்ந்த பாகுபாடுகள் இல்லாமல் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் ஒரு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு அப்படிங்கிற அதை வந்து dharmendra Pradhan வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதே போல தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சோசியல் மற்றும் எஜுகேஷன் லெவல்ல வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த அடுத்த கட்ட லெவல்ல மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது ரொம்ப முன்னிலையிலே இருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட இன்னுமே வந்து அடுத்த கட்ட லெவல்ல இந்த கல்வி சார்ந்த விஷயங்களை வந்து எடுத்துட்டு போறதுக்கு தேசிய கல்விக் கொள்கை ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். ஸோ அதனால நிச்சயமாக இதை வந்து ஏற்றுக்கொள்ளணும், அரசியலை வந்து இதில் உள்ளே வந்து புகுத்தாதீர்கள் அப்படிங்கிறது தான் dharmendra Pradhan குறிப்பிடக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கு. இதற்கு என்ன மாதிரியான ஒரு எதிர்வினையை தமிழக அரசு சார்பிலிருந்தும் தமிழ்நாடு முதலமைச்சர் அல்லது கல்வித்துறை அமைச்சர் சார்பிலிருந்தும் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஜீவபாரதி, தற்போது அமைச்சர்கள்லாம் கூட சொல்லியிருந்தாங்க, நாங்க ஹிந்தி மொழிக்கு எதிரானவர்கள் அல்ல, ஹிந்தியை வந்து எங்களிடம் திணிக்காதீர்கள் அப்படின்றத சொல்றாங்க. மீண்டும் ஒரு மொழி போர் நடத்துற மாதிரி இருக்காதீங்க அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இது மத்திய அரசு சார்பாக ஏதேனும் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கா?
அதான் நாங்க வந்து மொழி திணிப்பு அப்படிங்கிறது இதுல வந்து நாங்க செய்யவே கிடையாது. இதுல வந்து நீங்க குறுகிய அரசியலோட இந்த விஷயத்தை நீங்க பார்க்கறதுனாலதான் இத்தகைய ஒரு சிக்கல் வந்து வரக்கூடியதா இருக்கு. மாநில கல்வி சூழலுக்கு ஏற்ப தான் வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கையை வந்து நாங்க கட்டமைச்சிருக்கிறோம். அதன் மூலமாக மட்டுமே தான் வந்து இது நாங்க எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு விஷயமா வந்து நாங்க வந்து வடிவமைச்சிருக்கோம் அப்படின்னு இருக்காங்க.
அரசியல் காரணங்களால மாணவர்களுடைய எதிர்காலத்தை வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு விதமாக எடுத்துட்டு போயிட வேணாம் அப்படிங்கிறது தான் வந்து தற்போது dharmendra Pradhan குறிப்பிடக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கு.
ஜீவபாரதி, இப்போது பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் ஒரு வார்த்தை போர் போய்கொண்டிருக்கிறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இது தொடர்பாக இந்த வார்த்தை போர் எப்போது முடியும்? பிரதமர் மோடி வந்து இதில் தலையிட ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கா? விவரங்கள் என்ன?
குறிப்பிட்டு இந்த கடிதத்தை பொறுத்தளவுக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை உள்ளிட்ட பல விஷயங்கள் தான் வந்து அடுத்த கட்டமா பல்வேறு பிரச்சனைகளுக்கும் பல்வேறு வார்த்தை போர்களுக்கும் வந்து ஒரு மிக முக்கியத்துவம் ஒரு தொடக்கமா இருந்துருந்துச்சு. குறிப்பிட்டு இன்றைய தினம் வந்து சமூக வலைதளங்கள்ல பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ச்சியா வந்து பார்த்துட்டு இருக்கும் போதும் கூட இந்த கடிதமானது வந்து அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு விதமாகத்தான் வந்து மத்திய கல்வித்துறை அமைச்சர் dharmendra Pradhan வந்து எழுதியிருக்கிறதா சொல்லி பார்க்க வேண்டியதா இருக்கு. அதே போல இன்று வந்து உலக தாய்மொழி நாள் அப்படிங்கிறதுனால தமிழ் மொழிக்கும் அதே போல திருக்குறளுக்கும் வந்து நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததன் பிறகாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலிட்டிருக்காரு. அதுல காசி தமிழ்ச்சங்கம் தொடங்கி பல்வேறு விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்தியாவில் மட்டுமில்லாமல் நாடு கடந்து பல்வேறு பல்வேறு மிக முக்கியமான நாடுகள்ல தமிழையும் திருக்குறளையும் வந்து எந்த அளவுக்கு பாஜக அரசு எடுத்துட்டு போயிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து ரொம்பவே வந்து மிகப்பெரிய ஒரு பட்டியலா போட்டு இதன் மூலமாக நாங்க எந்த விதமான மொழியையும் வந்து தமிழகத்துல வந்து திணிக்கக்கூடிய வேலையை வந்து செய்யலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து உறுதியா சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான 3 பக்க கடிதத்தை dharmendra Pradhan வந்து எழுதியிருக்காரு.
ஜீவபாரதி, இப்ப வந்து கல்வியை வந்து அரசியலாக்க வேண்டாம் என்று dharmendra Pradhan சொல்லியிருக்காரு. மாநிலத்திற்கான நிதி வந்து வழங்கவில்லை என்று தமிழக அரசு சார்பாக வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இவர் வந்து அரசியலாக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கும் நிலையில நிதி வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கதா எதிர்பார்க்கலாமா?
அந்த விஷயத்தையும் அதாவது பிஎம்சி அந்த திட்டம் தொடர்பாகவும் வந்து தன்னுடைய கடிதத்துல வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது வந்து எல்லா மாநிலங்களுக்கும் ஏற்றவாறு தான் வந்து நாங்கள் வந்து இந்த பிஎம்சி திட்டங்களை வந்து நாங்கள் வந்து கட்டமைச்சிருக்கோம். அந்த தேசிய கல்விக் கொள்கையின் உள்ள வந்து இந்த பிஎம்சி திட்டம் உள்ளிட்ட விஷயங்கள் வருது அப்படிங்கும்போது எந்த விதமான மொழி சார்ந்த விஷயங்களையும் வந்து இதன் மூலமா நாங்கள் வந்து திணிக்க விரும்பலை. அதே போல ரொம்பவே வந்து ஒரு கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், அதாவது எல்லா மாநிலங்களுக்கும் ஏற்றவாறான ஒரு மத்திய அரசாக தான் வந்து தொடர்ச்சியாக மோடி அரசு வந்து செயல்பட்டு வருது அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்காரு.
இந்த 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 தேசிய கல்விக் கொள்கையானது எந்த விதமான மொழி திணிப்பையும் வந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. மற்ற பாஜக, அதே போல பாஜக அல்லாத மாநிலங்கள், பாஜக அல்லாத ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களும் வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கை வந்து ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அரசியல் காரணங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த தேசிய கல்விக் கொள்கையை வந்து தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளணும். இதனுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்த குறிக்கோள்கள் வந்து எல்லா மக்களுக்கும் வந்து சென்று சேரணும் அப்படிங்கிறது தான் தற்போது இந்த dharmendra Pradhan சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள ஒன்று. ராஜ்.
ஜீவபாரதி, இப்ப தற்போது பாத்தீங்கன்னா இந்த கல்வி நிதியாகட்டும், அது மட்டும் இல்லாம இந்த ஹிந்தி மும்மொழி கொள்கை ஆகட்டும், இதெல்லாம் வந்து 2026ல தேர்தலப்போ எப்படி எதிரொலிக்கும் என்று பார்க்கலாம்.
அந்த அளவுக்கான ஒரு தேர்தல் தொடர்பான விஷயங்கள்லாம் வந்து எடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு முனைப்போட தான் இத்தகைய ஒரு கடிதத்தை வந்து எழுதியிருக்காங்க. ஏன்னா ஒரு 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 அரசியலை வந்து திமுக வந்து கட்டமைக்க தொடங்கும் தொடர்ச்சியாக அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது தான் தற்போது பாஜக இதுல வந்து எந்த விதமான ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்களும் கிடையாது, எந்த விதமான ஒரு மொழி திணிப்பு சார்ந்த விஷயங்களும் நான் வந்து நாங்கள் எடுத்துட்டு போகல அப்படிங்கிறத வந்து வெளிப்படையா வந்து மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற அடிப்படையில தற்போது அந்த ஒரு மிக முக்கியமான கடிதமானது வந்து வெளியிடப்பட்டிருக்கு.
தேசிய கல்விக் கொள்கை எந்தவிதமான மொழி திணிப்பும் இல்லை, கல்வியை அரசியலாக்க வேண்டாம் என்று மத்திய அமைச்சர் dharmendra Pradhan முதலமைச்சர் mk stalin கடிதம் எழுதியிருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.